யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆண்களுக்கான பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, இந்த பதிவு வந்து என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, செவ்வாய்க்கிழமை, அதாவது இந்த வியாபாரம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதாவது பிஸ்னஸ் பீப்புள்ஸ், அவங்களுக்கு வந்து ஒரு வியாபாரத்துக்காக ஒரு இடத்துக்கு போவாங்க. பட் அந்த இடத்துக்கு போகும்போது அவங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் வந்து க்ளோஸ் ஆகும். அதாவது அடுத்த கட்ட இதுக்கு போகாமல் பேசுவாங்க, கொட்டேஷன் கொடுப்பாங்க. பட் வந்து அது க்ளோஸ் ஆகாமல் அப்படியே தடைப்பட்டுனே போகும். எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சிகள் வந்து பலன் தராமல் அப்படியே நின்றுரும். ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் அந்த பிஸ்னஸில் அவங்களுக்கு. அதே போல் வந்து வாங்கின பணத்தையும் வந்து திரும்ப செலுத்த முடியாத ஒரு தருணம் ஏற்படும். பணம் வாங்கியிருப்பாங்க, அந்த பணத்தை வந்து அங்கே கொடுக்க முடியாமல் ஒரு அவஸ்தை ஏற்படும். பிஸ்னஸில் ஃபண்ட்ஸ் ஃப்ளோ ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுற ஆண்களுக்கான ஒரு பரிகாரம் தான் இது. சிம்பிளான ஒரு பரிகாரம் தான். பட் உங்களோட பிஸ்னஸ் ஹவர்ஸில் இது செய்யறதுன்றது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டியான டாஸ்க்கு. பட் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பலனை தரும். ஸோ அதனால இதை நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. என்ன அப்படின்றத வந்து இப்போ நான் சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமையில வந்து ராகுகால பூஜை வந்து துர்கை அம்மனுக்கு நடைபெறும். ஸோ அந்த செவ்வாய்க்கிழமை ராகுகால அம்மனுக்கு, ராகுகாலத்துல வந்து துர்கை அம்மனுக்கு நடக்கிற பூஜையில வந்து இந்த ஆண்கள் வந்து கலந்துக்கலாம். பெண்கள் மாதிரியே வந்து அந்த எலுமிச்சை பழத்துல வந்து ஒரு எலுமிச்சத்தை கட் பண்ணிட்டு ரெண்டா விளக்கு போட்டுட்டு, எலுமிச்சை பழ விளக்கை போட்டுட்டு துர்கை அம்மனுக்கு வந்து செவ்வரளி இல்லை சாமந்தி, இந்த ரெண்டு பூ தான் வந்து அவளுக்கு வந்து ரொம்ப உகந்த பூ. இந்த ரெண்டு பூவை வந்து அவளுக்கு சாத்திட்டு அர்ச்சனை பண்ணணும்னா வெத்தலை பாக்கு பழத்தை கொண்டு போய் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா செவ்வரளி சாமந்தியை சாத்தி அம்பாளுக்கு சாத்திட்டு நீங்க வந்து வழிபட்டுனே வந்தீங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ராகுகாலத்துல, அதாவது 3, 4:30 செவ்வாய்க்கிழமை வந்து ராகுகாலம் வரும். அந்த ராகுகால டைம்ல இந்த மாதிரி நீங்க வந்து அர்ச்சனை செய்தோ இல்லை அர்ச்சனை செய்யாமல் செவ்வரளையும் சாமந்தியும் அம்மனுக்கு சாத்தி எலுமிச்சப்பழ விளக்கு போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற அந்த கடன் சுமை வந்து தீரும், வியாபாரத்துல இருக்கிற கடன் சுமை. அதே போல வந்து இடையூறுகள்னா ஒரு பிஸ்னஸ் வந்து க்ளோஸ் ஆகாம இருக்குல்ல, அடுத்த கட்ட கொட்டேஷன் கொடுத்தா அப்படியே ஸ்டேக்கில் அவன் அங்கேயே அந்த இடத்துலயே நின்றுரும். அதுக்கப்புறம் அதனுடைய இதை வந்து கன்வெர்ட் ஆகாம இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு இந்த இது பண்ணின்னு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கன்வெர்ட் ஆகும். அதுக்கான இடையூறா யார் இருந்தாலும் அந்த இடையூறை வந்து அந்த துர்கை அம்மன் வந்து விளக்கிடுவா. உங்களுக்கு வாழ்க்கையில இதுக்கப்புறம் இந்த இதை பண்ணின்னு வரும்போது சுபிக்ஷம் பெறும். எந்த இடத்துலையும் ஒரு தடை அப்படின்றது வந்து வியாபாரத்துல வந்து ஏற்படாது. ஸோ அந்த தடை ஏற்படாம நீங்க அடுத்த கட்ட இதுக்கு போறதுக்கான ஒரு பலனை தரும். ஸோ அதனால இதை செய்து கொண்டு வாருங்கள். இது ஆண்களுக்கான ஒரு பதிவு. என்னடா ஆண்களுக்குன்னு சொல்றீங்களே, வியாபாரம் பண்ற அனைத்து ஆண்களும் இதை செய்து கொண்டே வந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக சுபிக்ஷம் கிட்டும். தயவு செய்து இதை பின்பற்றி கொண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க வந்து கமெண்ட்டை நான் எல்லா பதிவுலையும் கேட்டுன்னு தான் இருக்கேன். நீங்க சஜஷன் கொடுத்தாதான் அடுத்தடுத்து நான் பதிவு போட முடியும்னு. பட் இது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு சஜஷன்ஸும் கிடைக்கல. பட் என்னோட எஃபர்ட்ஸில் வந்து நான் போட்டுருக்கேன். இதை செஞ்சு நீங்கள் சஜஷன் கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக என்ன மாதிரி வீடியோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டு நான் போடுறதுக்கு இதுவாக இருக்கும். இதை செஞ்சு சப்போர்ட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.